Chengalpattu மாவட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் அவ்வூர் வளர்ச்சி மையம் சார்பில் நடத்தப்படும் சிலம்ப பயிற்சி முகாமில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று வருகிறார்கள்.
தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான சிலம்பம் தற்போது தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் பயிற்றுவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் ஊர் வளர்ச்சி மையம் சார்பில் சிலம்பக் கலையை இலவசமாக பயிற்றுவித்து வருகின்றனர். இந்த முகாமில் சூனாம்பேடு மட்டுமல்லாது வெண்ணாங்குப்பட்டு, வில்லிப்பாக்கம், காவனூர், இல்லீடு, அகரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் மாணவ மாணவியர் ஆர்வமுடன் கலந்து கொண்டுள்ளனர்.
ரெண்டு, உட்கார், பாம்பு மாதிரி உட்காருங்க பாப்போம். மூணு, நாலு, அஞ்சு, குத்தி திரும்பிடணும்.
டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படி படித்து முடிச்சிட்டேன். நான் இது வந்து ரெண்டரை வருஷமாக கற்றுன்னு இருக்கேன் இந்த கலையை. எங்கள் மாஸ்டர் பேர் சவுந்தரராஜன். அவர் தான் எங்களுக்கு வந்து சனி ஞாயிறு கிளாஸில் வந்து கற்றுக் கொடுப்பாரு. இது வந்து நாங்கள் எல்லாருமே ஜாலியாக விருப்பமாக கற்றுன்னு இருக்கோம். நாங்கள் நிறைய டோர்னமெண்ட் போயிருக்கோம். டோர்னமெண்ட் போய் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டுன்னு நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும், விருப்பமாகவும் இருக்கும். நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம்.
நான் வந்து இந்த கலையை ரெண்டரை வருஷமாக கற்றுட்டு வரேன். இது வரைக்கும் நாங்கள் நாலு ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் மேலே போயிருக்கோம். எங்களோட கலை பேர் தமிழர் வீரக்கலை பயிலகம். நாங்கள் சூனாம்பேட்டில் கற்றுட்டு வரோம். என் கூட நிறைய பேர் இந்த கலையை கற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக கற்றுக்குறோம்.
பொதுவாக பயிற்சி முகாமை இலவசமாக யாரும் நடத்த முடியாது. இதற்கென குறிப்பிட்ட நிதி தேவை. இதற்காக சூனாம்பேடு கிராம வளர்ச்சி மையம் மற்றும் அந்த ஊர் இளைஞர்கள் பலர் சேர்ந்து வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் சூனாம்பேடு கிராமத்தை சேர்ந்தவர்களிடம் மாதந்தோறும் விருப்பப்பட்டு தரும் நிதியை வசூலித்து பயிற்சிக்கு பயன்படுத்தி வருகின்றனர். பயிற்சி அளிப்பதற்காக சென்னையைச் சேர்ந்த பயிற்சியாளர் ஒருவரையும் நியமித்து உள்ளனர்.
பயிற்சி எதற்காக தொடங்கியிருக்கிறோன்னு சொன்னால், வளரும் தலைமுறைகள் சரியான திசையில் அவர்கள் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான ஒரு சுகாதாரமான உடல் ஆரோக்கியமான நிலை உருவாக்கப்பட வேண்டும். தன்னம்பிக்கை உருவாக்க வேண்டும். அவர்களுக்கான ஒரு தற்காப்பு கலையும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
சூனாம்பேட்டில் ஓராண்டுக்கு முன் இருபது மாணவர்களுடன் தொடங்கப்பட்ட இந்த சிலம்பம் பயிற்சி முகாமில் இன்று நூற்றுக்கு மேற்பட்டோர் பயிற்சி பெற்று வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.